தமிழக வெற்றி கழகம் சார்பா லேட்டஸ்டா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி கடந்த பிப்ரவரி மாதம் கட்சியை ஸ்டார்ட் பண்ணி கட்சியோட பேரு, கட்சியோட கொடி, கட்சியோட முதல் மாநாடு அப்படின்ட்டு ஒவ்வொரு அடியா வெற்றிகரமா எடுத்து வச்சுக்கிட்டு வராரு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதியோட கட்சியில இன்னும் யாருக்குமே பொறுப்புகள் வழங்கப்படாம இருக்கு. இதுவரைக்கும் தற்காலிகமா மாவட்ட பொறுப்பாளர்கள் மட்டுமே நியமிக்கப்பட்டிருக்காங்க. சோ தளபதி எல்லாருக்குமே எப்ப பொறுப்பு கொடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கட்சி நிர்வாகிகள் மத்தியில இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி அடுத்ததா இந்த வேலையை தான் செஞ்சு முடிக்க போறாரு அப்படின்ட்டு ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்க மாவட்டங்களை மொத்தம் 100 மாவட்டங்களா தளபதி பிரிச்சிருக்காராம். பெரிய மாவட்டங்களை 3 அல்லது 4 மாவட்டங்களா பிரிச்சிருக்காராம். சின்ன மாவட்டங்களை 2 கட்சி மாவட்டங்களா தளபதி பிரிச்சிருக்காராம். அந்த வகையில 100 மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த 100 மாவட்டங்களுக்கும் மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கக்கூடிய பணிகள் விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. மாவட்ட செயலாளர்கள் கட்சிக்கு மிகப்பெரிய தூண் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுக்கிறது தளபதிக்கு மிகப்பெரிய டாஸ்க் அப்படின்னு தான் சொல்லணும். தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளை நேர்ல வர சொல்லி அவங்க கூட நேர்காணல் மாதிரி நடத்தி ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காராம். அந்த லிஸ்ட்டை தளபதி கிட்ட கொடுத்து தளபதி யார் யார் மாவட்ட செயலாளர்கள் அப்படிங்கறத செலக்ட் பண்ணுவார்னு எதிர்பார்க்கப்படுது. ஜனவரி மாசத்தோட ஃபர்ஸ்ட் வீக்ல இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வெளியில வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.